அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குமரா என்று கூப்பிட்ட உடனே வருவாய் ஓடோடி. நாங்கள் குதூகலம் அடைந்திடுவோம் சரவண பொய்கையில் நீராடி. குமரா என்று கூப்பிட்ட உடனே வருவாய் ஓடோடி. நாங்கள் குதூகலம் அடைந்திடுவோம் சரவண பொய்கையில் நீராடி. கமலமலர் பாதத்திலே தருவாய் அடைக்கலமே. கமலமலர் பாதத்திலே தருவாய் அடைக்கலமே. கந்தையனே உன் தயவால் பெறுவோம் உடல் நலமே. கந்தையனே உன் தயவால் பெறுவோம் உடல் நலமே, பெறுவோம் உடல் நலமே. குமரா என்று கூப்பிட்ட உடனே வருவாய் ஓடோடி. நாங்கள் குதூகலம் அடைந்திடுவோம் சரவண பொய்கையில் நீராடி. மமதை கொண்ட அசுரர் கண்ணை மறைத்தது அகங்காரம். மமதை கொண்ட அசுரர் கண்ணை மறைத்தது அகங்காரம். அவர் மதிமிகுந்திட்ட தேவரையெல்லாம் செய்தனர் அதிகாரம். அவர் மதிமிகுந்திட்ட தேவரையெல்லாம் செய்தனர் அதிகாரம். அமரர்களது உடைமைக்கெல்லாம் செய்தனர் சேதாரம். அமரர்களுடைய உடைமையெல்லாம் செய்தனர் சேதாரம். அமரர் ஆறுமுகனே காப்பாய் என்று பணிந்தார் உன் பாதாரம். அமரர்கள் ஆறுமுகனே காப்பாய் என்று பணிந்தார் உன் பாதாரம், பணிந்தார் உன் பாதாரம். குமரா என்று கூப்பிட்ட உடனே வருவாய் ஓடோடி. நாங்கள் குதூகலம் அடைந்திடுவோம் சரவண பொய்கையில் நீராடி. சமர் புரிந்தாய் சண்முகனி அசுரரின் கூட்டத்தை. சமர் புரிந்தாய் சண்முகனி அசுரரின் கூட்டத்தை. சந்தோஷத்தை தேவர்க்கு தந்து போக்கினை வாட்டத்தை. சந்தோஷத்தை தேவர்க்கு தந்து போக்கினை வாட்டத்தை. சமத்துவத்தை வளர்க்கும் முன்னே யாம் வைப்போம் நாட்டத்தை. சமத்துவத்தை வளர்க்கும் முன்மேல் யாம் வைப்போம் நாட்டத்தை. எம் சஞ்சலத்தை வெளித்துரத்தி தருகுவை ஊட்டத்தை. எம் சஞ்சலத்தை வெளித்துரத்தி தருகுவை ஊட்டத்தை, தருகுவை ஊட்டத்தை.
குமரா என்று கூப்பிட்ட உடனே வருவாய் ஓடோடி. நாங்கள் குதூகலம் அடைந்திடுவோம் சரவண பொய்கையில் நீராடி. கமலமலர் பாதத்திலே தருவாய் அடைக்கலமே. கந்தையனே உன் தயவால் பெறுவோம் உடல் நலமே, பெறுவோம் உடல் நலமே. குமரா என்று கூப்பிட்ட உடனே வருவாய் ஓடோடி. நாங்கள் குதூகலம் அடைந்திடுவோம் சரவண பொய்கையில் நீராடி. நன்றி, வணக்கம்.